நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. சுத்த சவலியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்ல மடிசெட்டில் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பல் கடை சேர்ந்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இப்போ மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடையாதுங்க. அதாவது கன்று தவறிடுச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கன்று இன்று சரியாக ஒரு 25 நாட்கள் ஆகுதுங்க. நல்ல மடிசெட்டில் நல்ல கரை வர்க்கத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. எலும்பு கணத்தில் நல்ல வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க மாடு. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 4 ஈத்தாவது தாராளமாக வச்சு கறந்துக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. மூன்றாவது ஈத்து கடை சேர்ந்துருக்குதுங்க. கன்று போட்டு 25 நாள் ஆகுது. கன்று வந்து பார்த்திங்கன்னா தவறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறன் தற்போதைய கறவை 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 5 11 லிட்டர் பால் 2 நேரம் சேர்ந்து கறந்துக்கிட்டு இருக்கு. இந்த கறவை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 5 5க்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து இந்த 6 5 கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சுத்த சவலையில் ஒரு கை கறவை மாடு வேணும், நல்ல மடிசெட்டில் வேணும், 11 லிட்டர் பால் இருக்கணும், வாங்கிட்டால் குறைஞ்ச ஒரு 4 ஈத்துக்கோ தாராளமாக வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 39,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் திருக்காலுக்குன்றம் என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு வேறு டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையில் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் அதாங்க நகவியல் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.